அடுத்த கூட்டம் வருகிற 17 அன்று கொளத்தூரில் நடைபெறவிருக்கிறது. இதே திராவிடர் விடுதலை கழகத்தின் சார்பில் நான், தோழர் minor, தோழர் மில்டன், தோழர் சத்யா ஆகியோர் இங்கு பேசவிருக்கிறோம். அனைவரும் அங்கும் வருகை தந்து சிறப்பிக்குமாறு அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன்.
நேற்றைக்கு உச்சநீதிமன்றத்தில் ஒரு முக்கியமான வழக்கு விசாரணைக்கு வந்திருக்கிறது. என்னன்னா, அந்த பீகார் எஸ்ஐஆர் யார் அந்த சார் அந்த வழக்கு வந்து விசாரணைக்கு வந்திருக்குது.
ஓட்சோரி.
ஓச்சோரி, அது அங்கே ஒரு பிரமாதமான பிரம்மாண்டமான ஓச்சோரி நடந்திருக்கு.
அதாவது ராகுல் காந்தி எக்ஸ்போஸ் பண்ணது கூட 1,00,250 வாக்குகள்.
ஆமா,
ஆனால் இங்கே அது டபுள் ஆயிருக்கு.
டபுளா?
ம்.
இதெல்லாம் வந்து 10 மடங்கு 100 மடங்கு வச்சுங்க.
அந்த அளவுக்கு அதிகமாக இருக்கு.
ஏன்னா செப்டம்பர் 30ஆம் தேதியில 1.5 கோடியை தொட இருக்கிறது அப்படின்னு கருத்து கணிப்புகள் வந்துகிட்டு இருக்கு.
செப்டம்பர்.
ஆமா, ஸோ அதனால அந்த முக்கியமான வழக்கு நேற்று விசாரணைக்கு வந்திருக்குது.
ம்.
யோகேந்திர யாதவ் தான் பெட்டிஷனரு. அவர் தரப்புக்கு வந்து அபிஷேக் மனு சிங்வி, கபில் சிபல் போன்ற மூத்த வழக்கறிஞர்கள்லாம் ஆஜராகி பல்வேறு அதிசயங்களை அங்கே நிகழ்த்தி காட்டியிருக்கிறாங்க. நம்ம இதில்
அதாவது இறந்து போனவர்கள் எல்லாம் அந்த இயேசுநாதராக நேற்று யாதவ் காட்சியில் தந்திருக்கிறார்.
உயிர்ப்பித்து காட்டியிருக்கிறாங்க. ஆமா, காட்சியளித்திருக்கிறார். அதனால இது மட்டும் கிடையாது, எலெக்ஷன் கமிஷனுடைய வாதம் கேட்டதுக்கு பின்னாடி எதிர்கட்சிகள் பூரா பேர் டென்ஷன் ஆகி எலெக்ஷன் கமிஷனுக்கு எதிரான ஆதாரங்களை வந்து அங்கங்க சோசியல் மீடியாவில் தாக்கல் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி தாக்கல் செய்யப்பட்டதுல பல்வேறு அதிசயகரமான சம்பவங்கள் நிகழ்ந்திருக்கிறது. கிட்டத்தட்ட கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டுகளை செட் பண்ணக்கூடிய அளவுக்கு மோடிஜியின் சாதனைகள் என்னென்ன அப்படிங்கிறத பட்டியலிட்டு இருக்காங்க. அது எல்லாத்தையும் கம்பைல் பண்ணி எடுத்து வர்றது தான் இந்த வீடியோ. முதல்ல சுப்ரீம் கோர்ட்ல என்ன நடந்துச்சு அப்படின்னா, யோகேந்திர யாதவ் வந்து அவர் பெட்டிஷனர், அவர் இருந்தார், மூத்த வழக்கறிஞர்லாம் வந்திருந்தாங்க.
அவர் பீகார்காரர்.
ஆமாம்மா, அவரை பார்த்து ஏற்கனவே அஃபிடவிட்லேயே எல்லாத்தையும் மண்ணவாரி தூத்துற வேலையை election commission பண்ணிருச்சு.
ம்.
இங்கே இந்த பெட்டிஷன் போடுறவங்க பூரா பேரும் பாருங்க, election commission மேலே வந்து நம்பிக்கை இழக்க செய்கிறாங்க, பொய் அவதூறு அள்ளி தெளிக்கிறாங்க அப்படின்னு. அதை ஒரு அஃபிடவிட்டாக இல்லாமல் ஒரு ஒப்பாரியாக தான் இருந்தது ஆரம்பத்தில். அப்புறம் அவர் யோகேந்திர யாதவையே பேசுவதற்கு வாய்ப்பு கொடுத்துருந்தாங்க நீதிபதி. நம்ம படத்தெல்லாம் பார்ப்போம்ல, நம்ம டக்குன்னு நானே பாதிக்கப்பட்டேன் நேரடியாக அப்படிங்கிற மாதிரி அவரும் வந்து இங்க பாருங்க, பீகார்ல வந்து இவ்வளோ சிக்கல் இருக்குது, யூஸ்வலாக ஒவ்வொரு வருஷமும் இந்த மாதிரி ப்ராசஸ் போகும். ஆனால் இந்த முறை வர அக்டோபர் மாதம் அங்கே எலெக்ஷன் நடக்க இருக்குது, எம்எல்ஏ எலெக்ஷன். அப்போ அதுக்கு முன்னாடியே வந்து எலக்ட்ரல் ரோல்ஸ் வந்து ஃப்ரீஸ் பண்ணுவாங்க. இப்போ திடீர்னு எஸ்ஐஆர் அவசர அவசரமாக நடத்துகிறாங்க. இப்போ ஒருவேளை என் பேர் தவறாக விடுபட்டு இருந்ததுன்னா நான் எப்படி அப்பீல் பண்ண முடியும்? போக முடியாது, ஏன்னா அதுக்கான நேரம் இல்லை. ஏன்னா செப்டம்பர் மாதம் நீங்கள் ரிலீஸ் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நான் எல்லாத்தையும் தேடி கண்டுபிடிச்சி போய் பண்ணுவதற்கான வாய்ப்பு இல்லை அப்படின்ற அந்த ப்ராசஸ் எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு அவர் வந்து இங்கே இவ்வளோ சிக்கல் இருக்குது, இதை செய்யாதீங்க அப்படின்னா, சரி இது மட்டும் தானா அப்படின்னும் போது ஒரு நிமிஷம் இருங்க, இந்த எஸ்ஐஆரே ஒரு ஊழல் தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாருங்க, கிட்டத்தட்ட 22 லட்சம் பேர் வந்து இறந்து விட்டதாக இந்த எஸ்ஐஆர் சொல்லுது.
அது 22 லட்சம் பேர்.
ஆமா, அதாவது கடைசியா 65 லட்சம் பேர் வந்து நீக்கிட்டாங்க. அதுல குறிப்பா 22 லட்சம் பேர் செத்து போயிட்டாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க.
ரங்கராஜ் பாண்டே கூட அதை விட்டு வீடியோ போடும் பொழுது இதை 22 லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் செத்து போயிட்டாங்க, அதனால தான் நீக்கிட்டாங்க அப்படின்றாப்புல.
ம் அதாவது இப்ப ஒவ்வொரு வருஷமும் இந்த மாதிரி ரிவிஷன் நடக்குமா? அப்ப என்ன சொல்றாங்க, ஒரு வருஷத்துக்கு 4 லட்சம் பேர் தான் இறந்து போனதா கணக்கு. ஆனா இந்த 6 மாசத்துக்குள்ள இந்த ரிவிஷன் டைம்ல 22 லட்சம் பேர் எப்படி செத்து போனாங்க?
ஒரு 6 மாசத்துல 22 லட்சம் பேர் செத்து போயிருக்காங்க அப்படிங்கிற தகவலை கொடுத்துருக்காங்க election commission of India.
இல்ல, இது முதல் அதிசயம். ஏன்னா
இதை வந்து ரங்கராஜ் பாண்டேவும் இதை உண்மை என்று நம்பி அவரும் ஆமா உண்மைதாங்க நான் செக் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போடுறாப்புல.
அவரு செக்கிங் எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியாதா? அப்புறம் ஒரு சின்ன கவனப்பிசகு அப்படின்னு போட்டு போயிடுவாப்புல. இப்ப 22 லட்சம் பேர் இறந்துருக்காங்கன்னா ஒண்ணு கோவிட் மாதிரி ஸ்பெஷல் கோவிட் பீகாருக்கு மட்டும் வந்திருக்கணும். அப்படி இல்லையா அங்க ஏதாவது மிகப்பெரிய இயற்கை பேரிடர் வந்திருக்கணும்.
பசி பட்டினி பஞ்சம் எல்லாம் அப்படி வந்திருக்கணும்.
பீகார்ல ஆட்சி செய்யறது டபுள் இன்ஜின் சர்க்கார், என்டி அலையன்ஸ், என்டி கூட்டணி தான். அப்போ உங்க கூட்டணி அவ்வளவு கேவலமா ஆட்சி செஞ்சிருக்கா அப்படிங்கிறத சொல்லுங்க.
அதான் ஒட்டுமொத்தமாக சேர்ந்து வந்துடுச்சு. இயற்கை சீற்றம், பசி பட்டினி பஞ்சம்லாம் தனித்தனியாக வர வேண்டியதில்லை, மோடி ஆட்சி சேர்ந்து வந்துடுச்சு.
சேர்ந்து வந்துருச்சு. அப்ப அதனால அப்படி போயிட்டாங்களா அப்படிங்கிறத சொல்லணும். இது வந்து முதல் அதிசயம். ரெண்டாவது அதிசயம் என்னன்னா, டக்குன்னு இப்ப இந்த 22 லட்சம் பேர் செத்து போயிட்டாருன்னு அவர் சொல்றாருல, இப்ப பாருங்க இவர் ஆனார் கூட்டுவாங்க அப்படின்னா ஒரு குடும்பம் வருது, இவங்க எல்லாம் செத்து போயிட்டாங்க,
சிட்டிசன்ஸ் மாதிரி இருக்கப்பா
யாரு பாவீங்க அப்படி
அத்திப்பட்டி அந்த மாதிரி செத்து போனவங்க எல்லாம் கூட்டு வந்துட்டாங்க.
அப்படி கூட்டிட்டு விட்டாரு. பாருங்க, இவங்க 2 பேர் இருக்காங்கல்ல,
அந்த 22 லட்சம் பேர்ல இவங்க எல்லாம் உண்டு இவரானர்.
உண்டு, இவங்க 2 பேரும் செத்து போயிட்டாங்க, ஆனா அது அவங்களுக்கே தெரியாது அப்படின்னு ஓப்பன் கோர்ட்ல கூட நிப்பாட்டிட்டாங்க. election commission அத்தி இதெல்லாம் நான் எதிர்பார்க்கலையே. ஏன்னா யோகேந்திராதோ பேச விடுவாங்கன்னு அவங்க எதிர்பார்க்கல, அவரு குடும்பத்தையே கூட்டு வந்திருப்பாரு, இவங்க எதிர்பார்க்கல. இது மட்டும் கிடையாது, அவர் ஒரு 12-15 பேர் ரெடி பண்ணி வச்சிருந்திருப்பாரு போல. ஏன்னா இதே கோர்ட் வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கான், குறைந்தது ஒரு 10 பேரையாவது இப்படி ஏதாவது தவறான நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்காங்கன்னு நீங்க சொன்னீங்கன்னா அது குறித்து நம்ம விசாரிக்கலாம். இவர் ஒரு 15 பேரோட தான் போயிருப்பாரு போல் இருக்கு. ஆனா 2 பேரை முன்னாடி காட்டியிருக்காரு வீடியோவோட
வேணா நம்ம ஆளு லாரியில் நிற்கிறாங்க, வேணா சொல்லுங்க வர சொல்றேன்.
சொல்லுங்க கூட்டம் தர்ற. இது ரெண்டாவது அதிசயம். ஸோ இப்படி வாதங்கள்லாம் எடுத்து வச்சது உச்சநீதிமன்றம் அந்த வாதத்தெல்லாம் ஏற்றுக்கிடுச்சு. ஆனால் election commission தரப்புல இருந்து இவங்க பூரா பாருங்க, பொதுவெளியில வந்து எலெக்ஷன் தப்பா நடந்துருச்சு, எலக்ட்ரல் ரோல் தப்பா நடந்துருச்சு,
எப்ப பார்த்தாலும் பாருங்க இவங்க தோத்து போனையில இதே வேலை தாங்க. election commission சரியில்லை, இவங்க சரியா வேலை இல்லைன்னு சொல்லிட்டு
நாசமா போ நாசமா போன்னு மண்ணாரி தூத்துறாங்க.
ஒரே ஒப்பாரியே வச்சுட்டு இருக்கானுங்க. சும்மா ஏதோ 2 பேர் தவறுதலாக நாங்கள் அவங்க பேரை நீக்கிட்டோம், செத்து போயிட்டாங்கன்ட்டு தவறுதலாக போட்டோம்.
இது 22 லட்சம் பேர் அப்ப கதி என்னன்னு தெரியாது.
அது இதே மாதிரி தவறுதலாக 22 லட்சம் பேரை போட்டிருக்கோம் இவரானர். இது ஒரு பெரிய குத்தமா சொல்லுங்க? ஒரு ஒரு வேலை செய்யறோம்னாக்கா அதில் தவறு நடக்கிறது சகஜம் தானே.
இப்ப ரங்கராஜ் பாண்டே ஆனாலும் போட்ட ரங்கராஜ் பாண்டேக்கு ஒரு கவன பிசகு வருது. Election commission after all election commission,
ஆஃப்டரால் ஒரு 22 லட்சம் பேர் செத்து போயிட்டாங்கன்னு தவறான ஒரு தகவலை போட்டோம் இவரானர். இதனால என்ன பெரிய குத்தமா அது?
இது ஒரு குத்தமா, இதுக்கு போய் அடிக்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்ப என்னன்னா சிபிஐ எம்எல் திபங்கர் பட்டாச்சாரியா இருக்காரு இல்லையா, அவர் வந்து ஒரு ஆதாரத்தை அவருடைய ட்வீட்ல போட்டிருக்காப்புல. இங்க பாருங்க, எலெக்ஷன் கமிஷனு யாருமே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணல, இவங்க பூரா ஊடகத்துல தான் சொல்றாங்க அப்படின்றாங்க. ஆனா இதே எலெக்ஷன் கமிஷனே வந்து ஒத்துக்கிட்டாங்க. கிட்டத்தட்ட 3000 அப்ஜெக்ஷன்ஸ், 3000 கம்ப்ளைண்ட்டு வாக்காளர்களே கொடுத்துருக்காங்க. எந்த கட்சியின் பூத் ஏஜென்ட் கொடுக்கல, வாக்காளர்கள் மட்டும் 3000 பேர் கொடுத்துருக்காங்கன்னு சொல்றாங்க. அப்ப அந்த 3000 அப்ஜெக்ஷன் எதுக்காக வந்துச்சு?
அப்ப யாரு போட்டது அது?
அப்ப அது யாரு, யார் அந்த சாரு அப்படின்னு அவரு கேட்கிறாரு. இது மட்டும் கிடையாது, அவரு லிஸ்டே எடுத்து போட்டிருக்காரு. பாருங்க, கட்சி பேர் எல்லாத்தையும் இந்தியாவில் இருக்க முக்கியமான கட்சி பேர் எல்லாத்தையும் எழுதிட்டு பக்கத்துல 0 0ன்னு போட்டிருக்காங்க. என்னன்னா எந்த கம்ப்ளைண்ட்டுமே பண்ணலையா. சரிப்பா, கட்சி கம்ப்ளைண்ட் பண்ணல, 3000 பேர் வாக்காளர் தானே, என்னை எப்படி நீக்குனா அல்லது என்னை நீக்குனதுல என்ன சிக்கல்னு அவன் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கானே, இதுக்கு என்ன பதில், இது election commission சொல்லுமா அப்படின்னு அவர் கேட்டிருக்காரு. இவர் மட்டும் கிடையாது, நம்ம பீகாரினுடைய
டக்குன்னு அந்த 3000 பேரை சாகடிச்சிட வேண்டியதானே?
அவ்வளவுதான் 3000 பேர் ஆவியில செத்து விட்டாங்க.
22 லட்சம் பேரை சாகடிச்சது மாதிரி 3000 பேரை சாகடிச்சுட்டு அவன் செத்து போயிட்டாங்கன்ட்டு ரிப்போர்ட்டை கொடுத்துட வேண்டியதுதான்.
அப்புறம் செத்து போன ஆவியா வந்து அப்ஜெக்ஷன் எழுப்புறானா அப்படின்னு ஒரு கேள்வி. அடுத்து வந்து நம்ம தேஜஸ்வி யாதவ், அவர் வந்து தினம் ஒரு எக்ஸ்போஸ் அப்படின்ற அடிப்படையில் அவர் ஒரு எக்ஸ்போஸ் பண்ணிட்டு இருக்காரு.
ஒரு ப்ரெஸ் மீட்டை கொடுத்துருந்தார் போல.
ஆமா, அவர் ஏற்கனவே ப்ரெஸ் மீட் கொடுத்து, இங்கே பாருங்க, நான் முன்னாடி தான் உட்காந்துருக்கேன், என் எபிக் நம்பர், அதாவது அந்த என்ரோல் பண்ற எலக்ட்ரல் நம்பர், அந்த நம்பர் அடிச்சு பார்த்துட்டு நான் உங்க முன்னாடி தான் உட்காந்துருக்கேன், என் நம்பர் அடிச்சு பார்த்தா வாக்காளர் பட்டியலில் என் நம்பரே இல்லை, என் பேர் இல்லை, என் ஒய்ஃப் பேர் இல்லை,
நானே செத்து போயிட்டேன்னு சொல்றாங்க, நானே செத்து போயிட்டேன்னு போட்டு வச்சிருக்காங்க.
என் பேர் இல்லை, அப்போ வாக்காளர் பட்டியல் இல்லைன்னா இப்போ அவங்க என்னன்னு சொல்றாங்கன்னு அவர் கேட்டாரு. சரி, அதுக்கப்புறம் அவங்க வேற வேற காரணம் சொல்லி அந்த லிஸ்ட்ல இல்லை வேற லிஸ்ட்ல இருக்கு அப்படின்னு உருட்டுனாங்க. இப்போ அவர் வந்து நீங்க முக்கியமான ஒரு எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காரு, பிக்கு பாய் தல்சானியா அப்படிங்கிறவர். இவர் யாருன்னா பாய் கிடையாது, பாய் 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 வேற, அந்த பாய் வேற.
பாயா இல்லை பிக்கு பாயின்னு சொன்னியப்பா. ஆ ஓகே.
இவர் யார் அப்படின்னா பீகாரினுடைய பாஜகவின் அமைப்பு பொதுச் செயலாளர் அப்படின்றாங்க, அல்லது அமைப்பு செயலாளர்.
அப்ப பாயா இருக்க வாய்ப்பு இல்லை.
bjp யில் இருக்கும் போது எப்படி பாயா இருப்பாங்க? அதாவது சுருக்கமா சொல்லணும்னா நம்ம ஊர்ல கேசவ மாம்ஸ் இருக்க மாதிரி அவர் அந்த ஊர் கேசவ மாம்ஸ்.
அவரும் அப்படிதான் அவுத்து போட்டுருந்தா கூட திரும்ப மாட்டாப்லையா?
அதெல்லாம் என்னன்னு எனக்கு தெரியல,
ஏ அதெல்லாம் கிராஸ் செக் பண்றது இல்லையா நீ?
அது எப்படின்னு நான் இல்லை,
அதானே முக்கியமான பாயிண்ட். அமைப்பு செயலாளர்னாக்கா அந்த தகுதி இருக்கணும்ல.
கரெக்ட் தான், ஒருவேளை இருக்குமா இருக்கா, அதனாலதான் போட்டிருக்காங்க. சரி, இவர் வந்து எந்த ஊருக்காரருன்னா இவர் குஜராத்காரர். இவருக்கும் பீகாருக்கும் சம்மந்தம் இல்லை. ஆனா இவர் வந்து ஸ்பெஷல் பீகார் ப்ராஜெக்ட்டுக்கு அப்பாயின்ட் பண்ணியிருக்காங்க.
அதான் குஜராத்காரனாலே அப்பாயின்மெண்ட் பண்ண வேண்டியதுதானே
அவ்வளவுதான், அதுக்கு மேல என்ன தகுதி வேணும்? அப்பாயின்ட் பண்ணியிருக்காங்க. இவர் 2024 லோக்சபா எலெக்ஷன்ல கூட குஜராத்ல காந்தி நகர் தொகுதியில ஓட்டு போட்டிருக்காப்புல. காந்தி நகர் தொகுதினா எது?
நம்ம.
நம்ம சின்னஜி தொகுதி.
ஆ
சின்னஜி தொகுதியில இவர் ஓட்டு போட்டு வந்திருக்காப்புல. ஆனா இப்ப ரிவைஸ்ட் எலெக்ஷன் லிஸ்ட் வந்திருக்குல்ல பீகார்ல, அதுல பார்த்தா இவர் பீகார்ல வாக்காளரா இருக்காரு.
ஓ, அங்க ஓட்டு போட்டு அப்படியே இங்கேயும் வந்து நம்ம நேற்று ஒருத்தனை பார்த்தோமே அந்த மாதிரி.
பார்த்தோம்ல குர்கிரீத் சிங் அந்த அடிப்படையில இவரு, அந்த ஆதித்யா ஸ்ரீவஸ்தவா அந்த மாதிரி இவரு.
ஆமா, இவர் ஓகே.
இப்போ யோசிச்சு பாருங்க, ஒரு கட்சியில கேசவ மாம்ஸ் மாதிரியா இருக்கக்கூடிய ஒரு நபர் அங்க ஓட்டு போட்டுட்டு 5 மாசத்துல இருந்து இங்க ஓட்டு போட போறாரு அப்படின்னா இது என்ன மாதிரி நடவடிக்கை? உயிரோடு இருக்கிறவங்க 22 லட்சம் பேர் செத்து போயிட்டாங்கன்னு அவங்க சொல்றாங்க. ஏன்னா ஒரு குடும்பம் வந்து நிக்குது. ஆனா இவரை வந்து எப்படி நீங்க சேர்க்குறீங்க? பீகார்காரனை சேர்க்க மாட்டாங்களா?
இல்லை, குஜராத் அங்கேயே பீகார்லேயே பிறந்து வளர்ந்தவனா செத்துப்பிட்டான்னு சொல்றீங்க.
குஜராத்காரனை பீகாரா சேர்க்கிறாங்க.
இவன் குஜராத்ல பிறந்து வளர்ந்தவன், அங்கதான் எல்லாமே பண்ணவன்.
குஜராத்ல
அவனை கொண்டாந்து இந்த ஊருக்காரனை போட்டு ஓட்டு இருக்குன்னு காமிக்கிறீங்க.
இது எந்த வகையில் எடுத்துக்குது? இதை விட மோசம் என்னன்னா, அவர் இன்னொரு ரிவீலிங் பண்றாரு. அதாவது குஜராத்ல முசாஃபர்பூர்ல இதில் இருக்கிறவங்க வந்து கார்பரேஷன்ல இதாக இருக்கிறவங்க வந்து நிர்மலா தேவின்னு, அவங்களுக்கு 2 ஓட்டர் ஐடி நம்பர் இருக்கு.
ரெண்டு கம்மி தானே. நேரத்தில் நாங்கள் 6 7 பார்த்தோமே.
6 7 இருக்கும்போது என்ன இப்போ யோசிச்சு பாருங்க, அவங்க வந்து ஒரு பொறுப்புல இருக்கிறவங்க, அவங்களுக்கு எப்படி 2 ஓட்டர் ஐடி கொடுக்க முடியும்? அவங்க இப்போ இதே போல அவங்க தொகுதியில் எத்தனை பேர் இருக்கிறாங்க, அப்ப அவங்க இந்த மாதிரி தான் ஜெயிச்சாங்களா அப்படின்ற சந்தேகத்தை எழுப்புறாரு. இப்போ இதுக்கெல்லாம் election commission என்ன சொல்ல போகுது? இது சொல்லணும்ல. இப்போ இது மட்டும் கிடையாது. இப்போ இது வந்து election commission வந்து இந்த மாதிரி ஏதோ ஒரு கிளரிக்கல் எரர், இதை போய் பெருசுப்படுத்துருமா அப்படின்னு சொல்ல போக நம்ம ஆளுங்க பழசெல்லாம் நோண்ட ஆரம்பிச்சிட்டானு.
முன்னாடி செத்து போனவங்க எல்லாம் இப்ப எழுப்பி தட்டி கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்களா?
இல்ல இல்ல, வாரணாசி தொகுதியில ஒரு அதிசயம் நடந்திருக்குது. என்னன்னா, ராஜ்கமல் தாஸ் அப்படிங்கிற ஒரு 57 வயது நபர், இவருக்கு 72 வயசுல ஒரு பையன் இருக்கான்.
அதாவது 57 வயசு அப்பா, பையனுக்கு வந்து 72 வயசு.
இது மட்டும் கிடையாது, கிட்டத்தட்ட அவருக்கு 50.
இல்லை, ஏன் இருக்கக்கூடாதுன்னு?
என்ன எப்படின்னு அது எப்படி வாத்தியாரு?
ஏன் இருக்கக்கூடாதா? என்ன நீ இப்ப சீமானுக்கு வயசு என்ன?
சீமானுக்கு வந்து இன்னும் ஒரு 60 65 இருக்கும்னு நினைக்கிறேன்.
அவங்க மாமியாருக்கு வயசு என்ன?
அது ஒரு 50 சொச்சம் இருக்கு.
எப்படி அது இருக்கு? மாமனார் மருமையனை விட மாமியாருக்கு வயசு கம்மியா இருக்குல்ல, இருக்குல்ல.
இருக்கு.
அந்த மாதிரி அப்பாவை விட பிள்ளைக்கு அதிகமான வயசு ஏன் இருக்கக்கூடாதுன்னு நான் கேட்கிறேன். அந்த லாஜிக்கு கரெக்ட்னா இந்த லாஜிக்கும் கரெக்ட் தானே? என்ன ராஜா நீ வேற ஏதாவது பாயிண்ட் இருக்கா?
இல்ல, அப்ப உத்தரப்பிரதேசத்துல ஒரு சீமான் இருக்கு
ஆமா, 57 வயசு அப்பாவுக்கு 72 வயசு பையன்.
பையன்.
சூப்பர்ரா சூப்பர்ரா.
இது மட்டும் கிடையாது, அந்த 57 வயசு அப்பா இருக்கார்ல, அவருக்கு மொத்தம் 50 பிள்ளைங்க.
அந்த அப்பாவுக்கு 50 குழந்தைங்க. நல்ல பெட்டர் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு.
28 வயசுல இருந்து 72 வயசு வரைக்கும் எல்லா ஏஜ் குரூப்லயும் பிள்ளைங்க இருக்கு.
இதெல்லாம் கண்டிப்பா உலக சீத்துல வரும். எனக்கு தெரிஞ்சு இந்த வேர்ல்ட் ரெக்கார்டு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் கண்டிப்பா இடம்பெற வேண்டிய ஒரு ஆள். 50 பிள்ளைங்களை ஒரே தகப்பன் பெற்றிருப்பானா அப்படிங்கிற நமக்கு தெரியல.
தெரியல. அதுவும் 72 வயசு பிள்ளைன்னா ஐயோ,
புள்ளெல்லாம் பெற்றிருக்கான் 57 வயசு அப்பாங்கிறது. இதெல்லாம் எவ்வளவு பெரிய உலக சாதனைகள். இதெல்லாம் மோடியினுடைய ஆட்சி தான் நடந்திருக்கு.
இந்த இது இது வந்து அதிசயம் தான். ஆமா
அப்போ உலக அளவுல இந்த பெருமையை கொண்டு போய் சேர்த்தவர் நம்ம ஜி தானே,
ஆமா. இப்ப இதுல வந்து என்னன்னா, வாரணாசி தொகுதியில இருக்கிறான். வாரணாசி தொகுதி யாரோட தொகுதி?
நம்ம ஜியோட தொகுதி.
நம்ம ஜியோட தொகுதி. இப்ப இந்த லிஸ்ட்டை வந்து நம்ம தேடி பார்த்தோம், இது எங்க வந்தது ஏது வந்ததுன்னு. இது 2023 முனிசிபாலிட்டி எலெக்ஷன்ல இப்படியான ஒரு எரர் நடந்திருக்கு, கோளாறு நடந்திருக்கு.
கோளாறு நடந்திருக்கு.
அப்ப 23க்கு அப்புறம் ரெக்டிஃபை பண்ணாங்களா இல்லையான்னு தெரில. இப்ப வாரணாசி தொகுதியில ஜி வந்து முதல் 3ல இருந்து 4 இது வந்து ட்ரைலிங்ல தான் வந்தாரு, பின்னடைவு தான் ஒரு தொடர்ந்து. அதுக்கப்புறம் தான் முன்னிலைனாங்க. அப்ப இந்த மாதிரி எத்தனை ராஜ்கமல் தாஸ் இருக்கிறாங்க?
ஏன்னா அது முனிசிபாலிட்டி தேர்தல்லையே உங்களால் ஜெயிக்க முடியாம தான் இவ்வளவு பிரார்த்தனை பண்ணியிருக்கீங்கன்னா, அப்போ பிரைம் மினிஸ்டர் எலெக்ஷன் ஒரு எம்பி எலெக்ஷனில் அதுவும் 3 அவ்வளவு தில்லுமுள்ளு பண்ணியுமே 3 ரவுண்டுக்கு பின்னாடி தான் இருந்தாப்புலச்சின்னா அப்போ கண்டிப்பாக தில்லுமுள்ளு நடந்திருக்க வாய்ப்பு இருக்குது தானே?
பண்ணிருக்கீங்க. வாய்ப்பு இருக்கு தானே.
ம்
அப்ப இந்த சந்தேகம்லாம் எழுந்தானே. இப்ப திரும்பி எஸ்ஐஆருக்கு வருவோம். எஸ்ஐஆர்ல என்னன்னா கிட்டத்தட்ட 2,92,048 ஓட்டு. அவங்க அட்ரஸ் வந்து 10 20 30, அது ஆளுக்கு ஏற்ற மாதிரி.
ம்
ஒரு பெரிய நம்ம பேரா இருந்ததுன்னா 30. அதாவது அட்ரஸ் வந்து நம்ம இதுல கர்நாடகாவில் பார்த்தோம்ல, ஒரே வீட்டில் வந்து 80 பேர் 90 பேர், அந்த 2 முட்டை 3 முட்டை அட்ரஸ்ங்கிற இடத்துல ஐஃபோன் ஹேஷ்டாக்லாம் இல்லை,
ஒரு 80 பேர் அந்த மாதிரி இது பேர் ஒரு முட்டை, 2 முட்டை, 3 முட்டை, 4 முட்டை. அது ஒன்றும் இல்லை, அது ஊட்டச்சத்து குறைபாடாக இருக்கும். அதனால அதிகமான ஊட்டச்சத்து குறைபாடாக இருந்தால் ஒரு 4 முட்டையை போடு, கொஞ்சம் குறைவாக இருக்கா 2 முட்டையை போடு.
4 முட்டையை வச்சுக்க. இப்போ நம்ம அந்த ஒரு அட்ரஸ்ல வந்து 60 பேர் 70 பேர் தானே பார்த்தோம். கர்நாடகா வந்து கம்மி.
ம்
ஏன்னா ஒரு வீட்லயே அதிகபட்சம் 80 பேர் தான் இருந்தாங்க, கம்மியா 40 பேர் தான் இருந்தாங்க.
80 பேர்
ஆனா இங்க எப்படி தெரியும்ல, ஒரு வீட்டுல 269 பேர் இருக்காங்க.
வச்சு. அப்புறம் ஏங்க நீங்கள் கர்நாடகாவுக்கே அவ்வளோனாக்கா எங்கள் ஜி ஆள்ற மாநிலத்தில் சும்மா விடுவாங்களா?
சும்மாவா? இது பீகார்ல 269 பேர்.
269. அப்போ இங்கேயே 269னாக்கா அப்போ வாரணாசிலாம் எவ்வளோ இருக்கும்?
அது 2000 பேர் இருப்பாங்க.
ஒரே வீட்டில் 2000 பேரை போடுறான் இருப்பாப்புல.
இது மட்டும் கிடையாது, ஜம்முவின் ஒரு பகுதி, அந்த பகுதியில இருந்து ஒரு வீட்டுல 247 பேர் இருக்காங்க.
ம்
இதுல கூத்து என்னன்னா, நம்ம மோடி மீது வைக்கிற விமர்சனம் என்ன, இஸ்லாமியர்கள் சிறுபான்மையினர்னு பிரிச்சு பாக்குறாரு, அவர் வந்து வந்து ஒரு ஹேட் விதைக்கிறாரு அப்படின்னு. 269 பேர் வந்து ஒரு வீட்டுல இருக்கிறாங்கன்னா இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், ஒடுக்கப்பட்ட சாதி எல்லாம்
பாருங்க, ஒரு பாரத விலாசி சிவாஜி கணேசனா வாழ்ந்திருக்காப்புல அவரு.
வாழ்ந்துருக்காப்புல.
பாரத நாடு என் நாடு,
நாடு பாரதம் என்பது என் பேர் அப்படின்னு கிட்டத்தட்ட
ரகுபதி ராஜவ ராஜாராம், பதித்த பாவன சீதாராம், ராஜா சாரு மியூசிக் இல்ல.
காப்பீடு போட்டுருவாங்க சீதாராம் அப்படின்னு. இல்லையா, அதனால கிடையாது.
ஆமா,
இப்படி கிட்டத்தட்ட எல்லா சாதி எல்லா மதத்திலையும் இருக்கிறவங்க கலந்து கட்டி இருக்காங்க அந்த வீட்டுல 269 பேர் ஒரு.
இப்படியாப்பட்ட ஒரு மனுஷனை போய் மதத்துக்கு எதிராக செயல்படுறாரு.
இப்படி ஏகப்பட்ட அதிசயங்களை எஸ்ஐஆருங்கிற ஒரு திட்டத்தின் மூலம் நம் கண்முன்னே நிகழ்த்தி காட்டியிருக்கிறார். ஏன்னா நம்மெல்லாம் இங்க வந்து சாதி ஒழிப்பு, ஆமா சாதி ஒழிப்பு பண்ண முடியாம நம்ம எல்லாம் சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கோம்.
இந்தியா ஒருமைப்பாடுப்பா, ஒருமைப்பாடு. ஒரே ஒரு எலெக்ஷன்ல பூரா ஒருமைப்பாட்டை கொண்டு வந்துட்டாரு. மத ஒருமைப்பாடு, சாதி ஒருமைப்பாடு, இன ஒருமைப்பாடு, வேற என்னப்பா பாலின ஒருமைப்பாடு எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டாப்புல.
கொண்டு வந்துட்டாரு சாதி ஒருமைப்பாடு. ஆமா, இப்படியாக இந்த எஸ்ஐஆர் கூத்துக்கள் நடந்திருக்குது. இப்ப சுப்ரீம் கோர்ட்ல election commission சொன்னதுக்கும் யதார்த்த நடைமுறையில் இருக்கிறதுக்கும் கிலோமீட்டர் தூரம் இல்லை, லட்சம் கிலோமீட்டர் தூரம் இருக்குது. இப்ப இதுக்கெல்லாம் வந்து election commission என்ன சொல்ல போகுது அப்படிங்கிறது பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இன்னும் எத்தனை பேர்த்து உயிர் தெளிந்து கூட்டு வந்து யோகேந்திர யாதவ் போல நிப்பாட்ட போறாங்கன்னு தெரியல, பார்க்கணும்.
அது இவ்வளவு அதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். நன்றி, நமக்கம்.